வெளிநாட்டுக்கு நம்ம போகையில் நல்லபடியாக போயிட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயணம் அனுப்பி வைக்கிற ஒரு உறவு நம்ம திரும்ப ஊருக்கு போய் பார்க்கும்போது இருக்காது. அவங்க இறந்தது கூட நம்மளால் வர முடியாது. ஒரு சிலருக்கு லீவு கிடைக்கும், ஒரு சிலருக்கு லீவு கிடைக்கிறதில்ல. அவங்க இறப்பை கூட நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஆனால் வெளியிலையும் அழுகவும் முடியாது, உள்ளே வச்சுக்கவும் முடியாது. ஆனால் அந்த கஷ்டம் இருக்கே, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மனசு அவ்வளோ துடி துடிக்கும். இதுதாங்க வெளிநாட்டு வாழ்க்கை. எத்தனையோ உறவுகள் நம்மளை பயணம் அனுப்பி வைக்கும். ஆனால் நம்ம வெளிநாட்டுக்கு போய் ஒரு 2 வருஷம் இருந்துட்டு வந்து பார்க்கும்போது ஒரு உறவு இருக்காது. அப்போ வலிக்கும் பாருங்கள், மனசு படும் பாருங்கள் ஒரு வேதனை. அந்த வேதனையெல்லாம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வலியும் கஷ்டமும். எதிரிக்கு கூட ஒரு சில கஷ்டங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இந்த மாதிரி கஷ்டங்கள் தான்.